வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் Pavoorchatramத்தில் சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கிழக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இருபது அடி தெருவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. நம்ம செல்வநாயகபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டு, கிழக்கு பார்க்க தலைவாசல் வச்சுமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட சைஸ் இருபதுக்கு பதினாலுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியிலேயே கார்டனிங் ஏரியா பன்னெண்டுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் அஞ்சு படி வச்சு வீட்டுக்குள்ளே ஏறி போகிற மாதிரி இந்த வீடு வாஸ்துபடி கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் கிழக்கு பார்க்க இருக்குது. மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் அப்படிங்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளே படி வச்சு மாடிக்கு போகிற மாதிரி ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பதினேழு முக்காலுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பால் சீலிங் வரைக்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு நம்ம திருநெல்வேலி டு Tenkasi நான்கு வழிச்சாலையில் Pavoorchatram அமைஞ்சிருக்குது. Pavoorchatram செல்வ விநாயகபுரத்துலேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கல்லூரணி ரோட்டில் வந்துட்டு அதுக்கப்புறம் இருபது அடி தெருவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. நல்ல பெரிய ஸ்பேசியஸான அஞ்சு சென்ட் இடத்துல கார்டனிங் ஏரியா, பார்க்கிங் ஏரியா, நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஹாலோட இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக ஒரு பூஜை ரூமும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டுக்கு பெயிண்டிங் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக காட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்க நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். கிச்சனோட சைஸ் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. கிச்சன்லேயே சைடில் ஃபுல்லாக செல்ஃப் வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தென்கிழக்கு திசையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் பின்னாடி ஒரு புறவாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ்க்கு அடியில் இருக்க ஸ்பேஸில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு தேவையான இன்வெர்டரையும் இதில் வச்சுக்கலாம். எல்லாமே நல்லா பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அடுத்து வீட்டோட பெட்ரூம். இது நம்ம வீட்டோட பூஜை ரூம். மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸுமே வீட்டுக்குள்ளே அமைச்சிருக்காங்க. ஃப்யூச்சரில் மாடியில் நீங்கள் ரூம் எடுக்கணும்னா எடுத்துக்கிடலாம். எல்லாமே பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அடுத்து வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம். வீடு ஃபுல்லாமே ஒரே மாதிரி டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது மட்டும் இல்லாமல் Pavoorchatramத்தில் உங்களுக்கு நிறையா ஃப்ளாட்டுகள், கமர்ஷியல் லேண்ட், வீடுகள்லாம் சேல்ஸுக்கு இருக்குது. முப்பது லட்ச ரூபாயிலிருந்து நிறைய வீடுகள் சேல்ஸுக்கு இருக்குது. Tenkasi டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே ரியல் எஸ்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் ஜென்யூனாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிச்சு கொடுக்குறோம். அடுத்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடை உங்களுக்கு சொந்தமாக்கிடணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணுறதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி அப்டேட் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடு மட்டும் இல்லாமல் இது உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய வீடுகள் காட்டுறோம். மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ் வீட்டுக்குள்ளே இருக்குது. ஃப்யூச்சரில் மாடியில் நீங்கள் ரூம் எடுத்துக்கலாம். சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா Pavoorchatramத்தில். இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிட்டு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.